கோல்பேஸ் பீச்சில் இந்த 10 மணிக்கு என்னெல்லாம் நடக்குதுன்ற ஐயோ
என்ன சொத்தி கடிச்சிட்டீங்க? வாங்க
எவ்வளவு வாழ்க்கையை அனுபவிக்கணும் வேர். இரவுல பொடியம் பட்டம் ஏத்துறான். டேய் டேய் பட்டத்தை தாடா டேய். உப்பு தூள் எல்லாம் போட்டு வைப்பேன் நம்ம இதுல. நல்ல காரமா இருக்கு.
அடிங்க. என்ன பழமண்டே தெரியாம சாப்பிட்றாரு, அதான் விஷயம்.
வந்து உள்ளுக்குள்ள நல்ல மஞ்சள் கலரா இருக்கு. கட்டாயம் இது ஃப்ளேவர் தான். வெங்காயம் கரட் எல்லாம் போட்டு நண்டு.
அப்படியே அடிக்க போறீங்களா?
மற்றது யாழ்ப்பாணத்துல இருக்கிறத விட இந்த சுண்டல் வந்து வித்தியாசமா இருக்கு. என்னன்னா வந்து மாசி எல்லாம் போட்டு தருவினோம். ஓயா நம்ம மோகத ஆள் வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறீங்க. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க இந்த விஷ பயிற்சி எடுத்துக்கிறோம். வணக்கம் எல்லாருக்கும். இப்ப நாங்கள் கொழும்புல தான் நிற்கிறோம். கொழும்புல வந்து கொஞ்ச நாள் அப்படியோ காத்து வேண்டிட்டு போக மட்டும் வந்து நாங்கள் இப்ப காத்து வேண்டுறக்காண்டி கோல்ஃபேஸ் பீச்சில் வந்துருக்கிறோம்.
நிக்கலாம்னு சொல்லு.
வேண்டாம், கோல்ஃபேஸ் பீச்சில் அதுவும் இந்த நேரம் இப்போ எத்தனை மணி என்று வேறுங்க, 10 மணி ஆகுது.
ஓல்ட் ஃபேஸ் பீச் 10 மணி
10 மணிக்கு இந்த நேரம் வந்து எவ்வளவு மக்கள் இந்த பீச்சில் எல்லாம் வந்து அந்த இரவு வாழ்க்கையை வந்து கழிச்சு கொண்டிருக்கணும்ன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன பின்னால பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பில்டிங்கில் ஃபுல்லாகவே வந்து அந்த லைட்ஸில் எல்லாமே அலங்கரிச்சிருக்கணும்.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் பாருங்க, எல்லாமே தெரியுது.
அது ஒரு அழகை கொடுக்குது எனக்கு.
அங்கே தாமரை கோபுரம் தெரியுது. அதால நாங்கள் பஞ்சத்தில் அடிபட்டு நாங்கள் இஞ்சால இந்த புதுசாக கட்டின கட்டிடம், இஞ்சால ரத்னாண்ட அந்த பில்டிங், அங்கால
அந்த தெரியும் தான். கயன் வந்தோன்னு சொல்றான் இந்த பில்டிங் எல்லாம் பார்த்துட்டு யாழ்ப்பாணம் தோத்துருமெண்டு. அப்படி சொல்லக்கூடாது.
யாழ்ப்பாணம் தோத்துரும்னு சொல்லல, யாழ்ப்பாணம் இப்படி வெறவணும்னு சொன்னாங்க.
அப்ப இப்படி வேற ஒரு இவ்வளோ பில்டிங்கை யாழ்ப்பாணத்துல கட்டிடா யாழ்ப்பாணம் இன்னும் பதிஞ்சிரு.
கட்டலாம் பதிஞ்சிரும். அங்கே எங்களுக்கு கீழே இது இருக்கு போல என்ன.
இப்ப சரி, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னா வந்து இந்த கோல்பேஸ் பீச்சில் இந்த 10 மணிக்கு என்னெல்லாம் நடக்குதுன்றதை காட்ட போறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து சில சில ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் வேண்டி சாப்பிட போறோம்.
ஓகே,
என்ன கயன்? கயனை கொஞ்சம் காய்ச்சலாக இருக்கு, சுட சுட ஏதாவது சாப்பிடுவோம்.
காய்ச்சல்
ஏன் கிளைமேட் மாறினதா?
டீ டீ இல்லாட்டி இந்த இஞ்சி பிளேண்டி அது எழுதானா நான் குடிக்கிறேன்.
குடிப்பீங்க என்ன? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான் கடையெல்லாம் வச்சிருக்கு.
வாங்க போவோம்.
இந்த சுற்றி பாருங்க, அங்கே அந்த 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 இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துல இருக்கணுமெண்டு. எல்லாருமே வந்து குடும்பம் குடும்பமாக வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துல இருக்கணும். சில பேர் வந்து டிஜே போட்டு ஃபன் பண்ணி கொண்டிருக்கணும்.
குறிப்பாக வந்து வெளிநாட்டு ஆட்களுமே இங்கே வந்திருக்கணும். அதில் பிக்னிக்கு போகிற மாதிரி ஒரு மெட்ரஸ் எடுத்து கொண்டு வந்துட்டு அதில் போட்டுட்டு ஜாலியாக இருந்து பார்த்து கொண்டிருக்காங்க கப்புள்ஸாக.
இதில் விளையாட்டு ஜாமான் கடையும் போட்டிருக்கு. முதல்ல எல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குதானே, அது வந்து இங்கே பீச்சுக்கு பக்கத்துலேயே வச்சு விற்பினோம். இப்போ வெளியில தான் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் ஏதாவது சாப்பாடுகள் வேணுமெண்டா வந்து வெளியில வேணணும். அப்படி இல்லாட்டி வந்து இந்த கீழே கடற்கரை கீழே வந்து இதுல கடைகள் போட்டிருக்கும்.
இந்த இருக்கு, இந்த பக்கம் இருக்கு.
என்ன
கதைக்க இயலாம இருக்குண்ணா, காய்ச்சல் வருத்தம் வந்துட்டு கொழும்பு வந்து இப்படி வருத்தம்.
கதைக்கவே இல்லாம இருக்கா? அண்ணையாக்களை பாருங்க, பாட்டு போட்டு ஃபன் பண்ணி கொண்டீங்க.
இங்கே பாருங்கண்ணா, இந்த சின்ன வயசுல கொண்டு போகிற அந்த இது வருது, பஞ்சு மிட்டாஸ்.
பஞ்சு மிட்டாய்ஸ் பஞ்சு மிட்டாய்ஸ்.
பஞ்சு மிட்டாஸ் மட்டும் அந்த பப்படம் அதெல்லாம் இருக்கு.
இப்போ நாங்கள் நினைச்சோம், நாங்கள் ரூமில் நின்று நாங்கள் நின்றுட்டு சரி இன்றைக்கு வந்து யார் நிற்க போயிட்டோம்னு வந்தா ஊரே இங்கே தான் நிற்குது, பார்க்கிங்கு கூட இடம் இல்லை.
ஏன்னா இன்னைக்கு சுதந்திர தினம். சுதந்திர தினம்ன்றதால மோல்ல எல்லாம் பூட்டு.
ம் ம் ம்
இப்போ மோல் பூட்டு, அப்போ எல்லாருமே இதுல தான் நின்றவ. வாகனம் பார்க் பண்றதுக்கே கன நேரம் அலைஞ்சு திரிஞ்ச நாங்கள்.
அதான் நாங்களும் ஃபுட்பால் விளையாடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஜாமான் கிடக்கா. எனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், உங்களோட பிள்ளை கொண்டு வாங்குங்கண்ணா.
என்னடா? ஆ
உங்களோட பிள்ளை ஒன்று இருக்குல்ல கலவா, ஒருத்தருக்கும் தெரியாது.
அப்படி அப்படி ஒன்று இருந்தா நான் அதான் அது அப்படி ஒன்று இருந்தா நான்
அலசினாக்கு ஒரு பிள்ளை இருக்கு, ரகசிய பிள்ளை. இடுப்ப கிள்ற சொல்ல வேண்டாம்.
சொல்ல இதெல்லாம் சொல்லி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்ய வச்சு விடுவேன்.
கவனிச்சிருப்பீங்க பிரேமில் மாட்டுப்பட்டிருப்ப. இங்க பாருங்க, நாய்க்குட்டி காத்துல மிதக்குது.
சின்ன சின்ன விளையாட்டு ஜாமான் எல்லாமே இருக்கு. இப்போ நாங்க விளையாடுற காலத்துல இல்லாத விளையாட்டு ஜாமான் எல்லாம் இப்போ வந்திருக்கு. என்ன ம் அதான் இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால இந்த பிளே ஏரியா வச்சுக்கணும்.
எங்களுக்கு என்னண்ணா சொத்தி கடிச்சிட்டீங்க?
ஐயோ ஐயோ ஆ நாங்களும் விளையாடுவோம் மேடம். நாங்கெல்லாம் ஒன்றும் கொண்டு இல்லை. சரி நாங்கள் வந்தாங்க விளையாடுவோம். இதுல இந்த
இந்த கட்டிடத்தை பாருங்க நான் எப்படி இருக்கேன்டு.
இப்படி ஒரு கட்டிடம் ஒன்று கட்டுவோமே. நான்
இந்த நடுவுக்குள்ள பாருங்க, இந்த KLCC tower மலேசியாவில் இருக்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு ஒரு ஆசை இதுல இருந்து ஒரு இதுக்கு போய் பார்க்கணும்டா. ஆசை.
அது நடுவில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்காமண்ணா.
இது என்ன, இது என்ன சாமான்?
ஸ்பான்சர் பண்ணினா நாளைக்கு போகலாம்.
ஆ இங்கே பிளே ஏரியா எல்லாம் கிடக்கு. எவ்வளவு பேர் வேணுங்க.
10 மணி.
10 மணி
நீங்க விடிய வீடியோ எடுக்க பார்த்துறேன். கதைச்சு கதைச்சு அங்கால போகிற பொம்பளை பிள்ளைகளை பாக்குறீங்க. இதுலயும் இப்படிதான் நம்ம கேம்பஸ்ல இருந்து வேற பாட்டு போடுவாங்க.
பாத்தியா எவ்வளவு வாழ்க்கையை அனுபவிக்கணும் வேர். இந்த நேரம் குடும்பமா வந்து பாட்டை போட்டு நல்லா.
இல்ல அவங்கள என்ஜாய் பண்ணுவாங்க வடிவா, அது எனக்கு தெரியும். என்ன பிரச்சனைனா உங்களோட பாட்டு மியூசிக் எனக்கு உண்மையிலேயே பிடிக்காது. வீடியோ பாக்குறாங்கன்னு சொல்லுங்க.
அது ஏன்னா வந்து அதான் அது அவன் ஒரு இதா இருக்கு.
எனக்கு அவன் இந்த பாட்டு தலை அடிக்கும்.
கணக்கு பேர் வந்து லவ்வர்ஸா வந்திருக்கிறோம், கணக்கு பேர் வந்து பொடியல் செட்டா வந்திருக்கிறாங்க,
ஏன்னா பேர் பிள்ளை குட்டிகளோட வந்திருக்கு, நீங்க எங்களோட வந்து கஷ்டப்படுறீங்க.
கணக்கு பேர் குடும்பமா வந்திருக்கிறோம், கேர்ள்ஸ் செட் வந்திருக்கு. அப்படி கணக்கு பேரை வந்து இதுல காணலாம். சில பேர் வந்து நாயோட கூட திரிகிறான். இங்க பாருங்க, இரவுல பொடியன் பட்டம் ஏத்துறான். டேய் டேய் பட்டத்தை தாடா, டேய் பொடி என்ன பட்டத்தை பிச்சு விடுவோமா? பீச்சில் இருந்து வந்து வெளியே வந்துட்டோம், இந்த பாதையில வந்துட்டோம். இங்கால தான் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் எல்லாம் இருக்கு. இதுல கொஞ்சம் வந்து வேண்டி வேண்டி ட்ரை பண்ண போறோம்.
எனக்கு அன்னாசி பழம் வாங்கித்தாங்க.
எனக்கு வந்து உப்பப்பா சாப்பிடணும், சுட சுட சாப்பிடணும்னு இருக்கா.
அன்னாசி பழம்,
முதலாவதா இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். முதலாவதா இதுல இருந்து சாப்பிடுவோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த அன்னாசி பழம் பழங்கள் எல்லாம் போட்டு உப்பு தூள் எல்லாம் போட்டு வைப்பினோம். இதுல வந்து பாருங்க எல்லாமே இருக்கு. மாங்காய், அன்னாசி பழம், மற்றது கணக்க விஷயங்கள் இருக்கு. ஜம்புகாய், நெல்லிக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கேளு.
கொய்யாக்காய் இல்லை, தனி அன்னாசி பழம் வேண்டாம்.
ஆ
தனி அன்னாசி பழம் வாங்குவோம், மிக்ஸ் பண்ண வேண்டாம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி தருவீங்களா?
ஆ
300 துன்சியா 300.
ஆ ஏக்கா ஆ உனக்கு வேண்டி தாரண்டா, வாடா.
என்ன மிக்ஸ் பண்ணி வாங்குறது? ஆனால் அண்ணாசி ஒன்று வாங்க.
தனி அதை வேண்டி தான் பாரு. எல்லாத்தையும் இருக்கா மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். மிக்ஸ் பண்ணி எல்லாமே போடுறேன் பாருங்க. இதுல என்னென்ன இருக்கோ இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டு. இதுல வந்து எங்களுக்கு பேர் தெரியாத கூட இருக்கு. இதுல வந்து நெல்லிக்காய் இருக்கு, மற்ற இது அம்பர்லங்க. அண்ணா அங்கால தமிழ்லாம் கேட்கிறாரா? வேணும்.
ஐயா அண்ணாசிக்குது
ஓ சரி சரி ரைட்.
அங்கே இருந்து சாப்பிடுவாங்க.
நின்று சாப்பிடணும். ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னா இங்கே வேறு இந்த அப்படி லைட் தெரியுதா? இதில் வந்து எல்லாமே இருக்கு. இது வந்து ஜம்புகா.
இது ஒலிவா எப்படி இருக்கு?
ஆ அந்த மாதிரி
எனக்கு தனி அண்ணாசி. அப்புறம் நாளைக்கு காய்ச்சல் இல்லாமல் வந்துடும்.
சாப்பிட்றா, யோசிக்காத.
பழமே நான் சாப்பிட்றேன் தானே.
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டா,
நான் இது மட்டுமா சாப்பிட்ருக்கேன்? என்ன சாப்பிட்ருக்கிறேன்?
நாளைக்கு வயிறு வந்து சிக்கலாகுன்னா நான் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, சாப்பிடணும். இது வந்து அம்புலங்க
இல்லை ஒலிவ் நினைக்கிறேன். அடிங்க இவ்வளோ.
நல்ல காரமாக இருக்கு அம்புலங்க.
ஆ அம்பர்லங்காயா?
ம்
இல்லைங்க,
அம்புலங்க. இங்கே வந்து நெல்லிக்காய் எல்லாம் வந்து அச்சாறு.
அச்சாருன்னு நாங்களே சொல்லுவோம்.
இந்த நெல்லிக்காய் சாப்பிடணும்,
இல்லை சாப்பிடுங்க. தனி அன்னாசி பழம் தான் வேணும்.
சாப்பிட்றா. இது வந்து மாங்காய் நினைக்கிறேன்.
எல்லாரும் யோசிப்போம், யார் அவன் வாங்குறான் தனியாக சாப்பிட்றான் தராம.
ம்
என்ன
ஆ நல்ல கருத்த குழம்பு அம்மா. வேற என்ன இருக்கு? இது வந்து கொய்யாக்காய். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து 300 ரூபாய்க்கு தான் தரேன். ம்
ஐடிசி
இதுதான் அந்த ஒலிவ்ஸ்.
இது ஒளிவு இல்லை, வேற எதுவும் என்ன புளிக்குதா?
அப்புறம்
என்ன பழமானே தெரியாம சாப்பிட்றாரு. அதான் விஷயம்.
நல்லா இருக்கு.
சென்னை சேர்த்து கடிங்க மாம்பழமும் நெல்லிக்காயும்.
ஆஹா,
மாம்பழம், அது பழமாக இருந்தாலும் அந்த இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து வர அந்த மாதிரி இருக்கும். கயன் சாப்பிடாதான் கவலையாக இருக்கும். இந்த கீழே பார்த்தீங்கன்னா இந்த சாறு இருக்கு, நல்ல உரைப்பாக இருக்கும். இப்போ உரைப்பாக சாப்பிட்டோன்னா இந்தியாவில் வந்து ஜூஸ், ஒரேஞ்ச் ஜூஸ் இருக்குது, மற்றது ஐஸ் காஃபி இருக்குது. என்ன குடிக்க போகிறீங்க? கயன் வந்து ஜூஸ் குடிக்கணும் மாட்டோம்,
ஆரஞ்சு ஜூஸ்.
Orange juice. இந்தியாவில் வாங்க. அப்படி இந்தியாவில் வந்தீங்கன்னா இங்கால அடை கேக்குகள் இருக்குது, மற்ற பனிசுகள் இருக்குது. ஐயே ஒரேஞ்ச் ஜூஸ் துணாய், ஒரேஞ்ச் ஜூஸ் துணாய்.
இது என்னண்ணா
இது வந்து கேக் நினைக்கிறேன். ஓஹோ, நல்ல காலம் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து இரவு சாப்பாடு இங்கேயே முடிக்கிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சு சாப்பிட்டு அப்படியோ நாளைக்கு கொல
பார்க்குறாங்க சாப்பிட்டு கொண்டு வீடியோ பார்ப்பீங்க, மன்னிச்சு கொள்ளுங்க.
உண்மையை சொல்றவனா நாங்க. அதான் நடக்க போற விஷயம். நாளைக்கு சொல்றதை விட இன்றைக்கே சொல்லிட்டு போறோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்க செய்கிறோம். என்ன செய்யறது? என்ன
ம்,
சில்லறை காசுகள் மாத்தி வைக்கணும்.
எவ்வளோ வேணும் ஒன்று?
கிடையாது
என்னட்ட ஒரு 20 சொச்சம் கிடக்கு, அதை தர அதை முடிச்சு விடுவோம்.
இல்ல இல்ல 80 ரூபா ஒரு ஜூஸ். சரியா? இதுக்கு முதல் நாங்க சாப்பிட்டது வந்து 300 ரூபாய்க்கு எல்லாம் கலந்து தந்தவ. என்ன கேன் தான் ஜூஸ் குடிக்கணும் பண்ணுவோம்.
ம்,
ஜூஸ் என்ன மாதிரி இருக்கும்னு தெரியாது. நான் ஒரிஜினல் ஒரேஞ்சாக இருக்குமான்னு நினைக்கல, ஃப்ளேவராக தான் இருக்கு.
ஃப்ளேவர்
இது 240 ரூபாய்க்கு என்ன தேசிய எக்கா தெக்கா அதுனா.
சுவா சரியா
ஆ thank you. Okay ஐயா வந்து உள்ளுக்குள்ள நல்ல மஞ்சள் கலராக இருக்கு. கட்டாயம் இது ஃப்ளேவர் தான். உள்ளுக்குள்ள ஐஸும் போட்டு தந்துக்கிறார்.
ஃப்ளேவர்.
Full flavour. அந்த எசன்ட் மனம் வந்து அப்படியே அடிக்குதுன்னு.
இந்த விலைக்கு தோடம்பழத்தை ஜூஸ் போட்டு தர மாட்டாங்க. நாட்டு நிலவரம் 80 ரூபாய்க்கு, 50 ரூபாய்க்கு தராங்க.
எங்க யாழ்ப்பாணம் அம்மாச்சியில தான் நாங்கள். ஓ 100 ரூபாய். ம்
சில ஜூஸ் 50 ரூபா.
ஆ அங்கே அம்மாச்சியில் இருக்கு ஜூஸ். வாங்க அங்கே தான் 100 ரூபாய்க்கு விளாம்பழம் வந்து பப்பாசிலேருந்து சகலதும் இருக்கு.
ஆனால் அது ஃப்ரெஷ்.
பெசான் ஃப்ரூட்லேருந்து
கத்தாழை இருக்குது, வல்லாரை இருக்குது, கரட் இருக்குது.
ம் ம் எல்லாம் ஒரிஜினல்.
முக்கியமான விட்டுட்டு பழத்துல சொல்கிறீங்க.
இது வந்து ஃப்ளேவரான ஒரேஞ்ச் ஜூஸ் தான். காயின் குடிக்கணும் பண்ணுறக்காண்டி வேண்டாங்க. ஃபுல்லாக அந்த கலரிங் வாசம் தான் அடிக்குது.
பையன் குடிக்கணும், 3 பேரும் குடிக்கிறாங்க.
சும்மா குடிக்கலாம். ம் என்ன வேற எங்களுக்கு வேற கொடுக்குறேன்ற ஒரு குற்றம் அவரும் கொடுக்குறாங்க.
கேமராக்கு பின்னால் இருக்கிறார்கள், வீடியோ எடுக்க சாப்பிட மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க.
அவர் அவர் காமு காப்பி,
எடுத்து முடிஞ்சா பிறகு அவங்க தான் சாப்பிட்றது.
கேமராவுக்கு முன் கேமராவுக்கு பின்.
அடுத்து எங்கே போங்க? அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த வடையில் விற்கிறோம். வடை சாப்பிடுவாங்க.
ம் சாப்பிட்ற ஐட்டம் இன்றைக்கு வேண்டாம் எனக்கு.
ஆ
நீங்கள் சாப்பிடுங்க. நான் நீங்கள் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படுறேன்.
இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு தான் காலத்தில் குதிச்சு இருக்கிறோம்.
நீங்கள் சாப்பிட்றத பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். சாப்பிடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலான இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட் வேலை பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கட்டாயமே இருக்குது. இதில் என்னென்ன இருக்குன்னு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொட்டி இருக்குது, வடை இருக்குது, இதெல்லாம் மாவடை, மற்றது நண்டு இருக்குது, இங்கால நண்டு, இறால், இசோ வடை. இந்த இறால்லாம் பாருங்க இவ்வளோ பெரிய பெரிய இறால் எல்லாம் வச்சுக்கிறோம். மற்ற ரொட்டி இவ்வளோ இருக்குது. கையில் என்ன சாப்பிட போறீங்க?
எனக்கு ஒன்றுமே வேணாம்.
என்னோட சாப்பிட வந்துட்டு ஒன்றும் வேணாம் அவனு சொல்லக்கூடாது. இது வந்து மாவடை, எங்களை மாதிரி உளுந்து வடை இல்லை மாவடை.
ஜெஸ்ஸி என்ன ஆகல அங்கே போயிருக்காங்க. கிளம்பு
இந்த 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 மாவடையும் ஒன்று தாங்க. இது என்ன நண்டு வடையா? வடை வச்சிருக்கா அதுல. ரைட். இந்த இந்த வடையும் ஒன்று தாங்க, மற்ற இந்த ரொட்டியும் ஒன்று தாங்க. காசு இருக்கான்னு தெரியல, ஆர்டர் பண்றேன். காசு இருக்கா? இருக்கோடும், இல்லாட்டி ஏதாவது செய்வோம்.
இருக்கணும்.
வேணும்.
முன்னாடி ஆக்களுக்கு இப்படி விற்று கொடுங்க.
இப்போ இதெல்லாம் வந்து திரும்ப உடனே டப்புன்னு பொரிச்சு தருவார்,
திருப்ப உடனே பொறிக்கிறது, அதாவது பொரிச்சதை திருப்ப பொறிக்கிறது.
உடனே பொரிச்சு தருவார். இதுக்கு பொரிச்சதை திருப்ப சூடா தரணுமன்றக்காண்டி திருப்ப இருக்கா பொரிச்சு தருவினோம். அப்போ நடக்குது.
உருட்டி விட்ட சந்தனத்தை சேர்ந்திச்சோ.
இந்த சின்ன நண்டு வந்து 200 ரூபாண்டவர், பெரிய நண்டு வந்து 250 ரூபாண்டவர். மற்றது இந்த இறால் வடை வந்து 250 ரூபாய், அங்கால 200, 150 ரூபாண்டவர். நாங்கள் இந்த 250 ரூபாயில் ஒன்று வேண்டியிருக்கிறோம். மற்றது இந்த வடை வந்து 100 ரூபாய், இங்கால இந்த ரொட்டி வந்து 150 ரூபாண்டவர். எல்லாத்துலேயும் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஃபோட்டோ எடுத்தேன் கயனங்க. இதில் வந்து இந்த வடை தந்துருக்கிறார். மற்றது ரைட் இப்படி தான் வெட்டி இதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இது வந்து அந்த 100 ரூபாய் வடை கேட்டாங்க. இது வந்து மாவடை, உளுந்து வடை இல்லை, மாவடை. இதுக்கு மேலால் குழம்பு வெங்காயம் கரெக்டெலாம் போட்டு பாருங்க. ஓ ஃபேன் ஃபேன்
ம்
அதை எடுங்க. நல்லா தான் இருக்கேன். உள்ளுக்குள்ள அந்த வடை பொறிக்கையும் வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் போடுறீங்க. அது இந்த வடை வந்து ரெண்டு பெரிய இறால் போட்ட வடை வந்து 250 ரூபாய். இசோ வடை.
அது பெரிய இறால்.
ம்
ஓகே.
என்ன
நல்லா முறுமுறுப்பாக இருக்கு. அதோட இப்போ திரும்ப எண்ணெய்களை போட்ட மணியாக வந்து நல்லா சுட சுட இருக்கு. நல்ல கலரியாக தெரியுது மேம்.
இது மட்டும் நண்டு
எப்படி இருக்கு மேம்? ம்
இந்த நண்டை பாருங்க, நீலக்கால் நண்டு இல்லை, இது வேற நண்டு.
ம் இதுவும் 250 ரூபா. நல்ல பெரிய நண்டு பொரிச்சு வச்சுக்கணும். கறி ஒன்று அடிக்கும்
அப்படியே அடிக்க போறீங்களா?
நண்டு
கேமராமேனோட ஃபேவரட் சாப்பாடு நண்டு.
நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கும். ஆனால் சுட சுட இருக்கு. வித்தியாசமாக வந்தால் ட்ரை பண்ணலாம். அது என்ன பண்ணுற ரொட்டி என்ன?
சுட சுட இருக்கு, சாப்பிடலாம்.
Right, okay okay. ரெண்டு இந்த ரொட்டின்னு சொன்னாங்க. இந்த ரொட்டியை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் கீழே சோஸ் எல்லாம் விட்டு வெங்காயம் கேரட் மறைக்குது. வெங்காயம் கேரட் எல்லாம் போட்டு வெட்டி தந்திக்கணும். இதையும் பொரிச்சிருக்கணும். இப்படி மடக்கி
வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு வேணாம்.
டைம் வந்து சாப்பிட்றாங்கல்ல பாருங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் காய் சாப்பிட்றாங்கல்ல.
அப்படி இல்லை, நான் இதை விட முக்குத்தனமான ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கு உடம்பு இல்லாது
இதெல்லாம் வந்தீங்கன்னா இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு எவ்வளோ பில் தருமாண்டா? 500, 650, 750. எவ்வளோ சாப்பிட்றதுக்கு 750 ரூபா பில் வரப்போகும்.
750
சரி, முட்டிட்டு இருந்தாலும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு காட்டணுமென்றக்காண்டி சாப்பிட போகிறோம். சுண்டல். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுண்டலை விட
சும்மா உங்களுக்கு காட்டோன் பண்ணி சாப்பிட்றாரு நம்புங்க.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுண்டலை விட இங்கே இருக்கிற சுண்டல் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஒரு இது மாதிரி கட்டி வச்சிருப்போம். அதோட அந்த மாசி கருவாடு போடுங்க. அந்த சுண்டலை தேடித்தான் நாங்கள் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னுமே 11 மணி ஆக போது இன்னும் மக்கள் எக்கச்சக்க பேர் நிற்கிறோம். மற்ற அதில் பாருங்க, அந்த கடலுக்கு நடுவில் லைட் எரியுது. அது சும்மா காட்டியிருக்கேன்னு நினைக்கிறாங்க. அது வந்து போட் ஒன்று நிற்கிது. அந்த போட்டை சுற்றி தான் வந்து லைட் போட்டிருக்கணும். இவ்வளோ பேர் வந்து இந்த இடத்துல நிற்கணும் வந்து. அதோட நாங்கள் வந்து இங்கால தான் போகிறோம். இங்காலையும் வந்து எக்கச்சக்க இப்படி வடக்கடையில் வந்து எக்கச்சக்கம் இருக்கு. ஏதாவது நல்ல கடை ஒன்றா பார்த்து தெரிவு செய்தீங்கன்னா வந்து உங்களுக்கும் நல்லா. டைம் வந்து சோறு நடக்கிறேன். ஏன்னா கொழும்பு வந்து கிளைமேட் பிழைச்சிட்டோம்.
கிளைமேட் சுழற்சி.
இங்கே பின்னால் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கடையெல்லாம் கணக்கு கிடக்கு. குறைவா போடுங்க. மற்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறத விட இந்த சுண்டல் வந்து வித்தியாசமாக இருக்கு. என்னென்னா வந்து மாசி எல்லாம் போட்டு தருவினோம். என்னண்ணா அண்ணா எவ்வளோ நாளாக வியாபாரம் செய்கிறீங்க?
அது
3 மாசமா புதுசாக பழக வந்தீங்க. ரைட். அண்ணா வந்து தமிழ்லாம் காய்க்கிறார்.
நான் தமிழ் தான்.
தமிழ்லாம் வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
இங்கே நீங்கள் எங்கே யாழ்ப்பாணமா?
யாழ்ப்பாணம்.
அங்கே வேலை இருக்கா?
என்ன வேலை?
இது கடைங்கள மாதிரி
ஆ ஓ இருக்கு. யாழ்ப்பாணத்தில் வேலைக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கு.
வந்தால் எடுப்பீங்களா?
ஆ வந்து எடுப்பாங்க.
வந்தால் எடுப்பாங்களா?
ஓ என்ன சாப்பாடு கடையில் நிற்பீங்களா?
ஆ,
என்ன மாதிரி வேலை எதிர்பார்க்குறீங்க?
செலவு கடைங்கள மாதிரி செலவு கடைங்கள சில்லறை கடைகள், சின்ன சின்ன சில்லறை சாமான்.
ஆ என்ன கடை விளங்கல? ஆ சில்லறை சாமான் கடை. இப்போ இது நீங்கள் சொந்தமாக தானே வச்சுக்கிறீங்க?
இல்லை, நான் வேலை செய்கிறேன்.
வேலை செய்கிறீங்க. ஆ நான் நினச்சேன் சொந்தமாக நிற்கிறீங்களா? ரைட். அண்ணா வந்து வேலை செய்கிறார். இப்போ நீங்கள் உங்களோட பஸ் பார்த்தா இந்த வீடியோவை நீங்கள் வேலை கேட்டீங்க, பிரச்சனை இல்லை. சிங்கள பஸ்ஸா?
ஆ, சரிங்களா?
இங்கே வேறுங்க, இந்த கடலையை காடுங்க. இதில் மாசி எல்லாம் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எங்களோட யாழ்ப்பாணத்து காரம் சுண்டலை வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இல்லை மாசியெல்லாம் இப்படி வந்தால் வந்து கோல்பேஸில் இப்படியான ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் இருக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஆள் ஓடிட்டு இங்கே வாங்க, இங்கே வாங்க. அதனால
கொடுங்க அண்ணா.
இல்லை ஒய்யா நம்ம மொகத ஆள் வந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்க. ஆள என்ன நித்திரம்லாம் இருக்குடா பயிரோடைய உரைப்போ உரைப்படா.
ம்
කණ්ඩ බබා කණ්ඩ කණ්ඩ මේක වට්ටවන්න එපා. කණ්ඩ කණ්ඩ එපාද?
சரி, இப்போ சாப்பிட்டுட்டோம், வயிறும் ஃபுல்லாயிட்டு ஒரு ஃபுல் மீல்ஸ் அடிச்ச மாதிரி கிடக்கு. என்ன கயன் தான் சாப்பிட இல்லாத ஒரு கவலை. பின்னால் பொடியங்களை எல்லாம் பாட்டு பாடி ஃபன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கொழும்பு ஒரு தூங்கா நகரம் மாதிரி தான் இன்றைக்கு தெரியுது.
இப்போ நேரம் என்ன 11 மணி கிட்ட ஆகுது.
11 மணி ஆயிட்டு, 11:30 ஆயிட்டு.
ஆனால் பாருங்க 11 மணி.
ஓ 11 மணி. சரி, நாங்கள் அப்படியே இதுலேருந்து விடைபெற போகிறோம். எங்களுக்கு நித்திரை வருது என்ன. சரி, இன்றைக்கு வந்து கோல்பேஸுக்கு வந்தால் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் பிற்குறிப்பு, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இந்த விஷ பயிற்சி எடுத்துக்கிறோம். இப்படி இப்படி எல்லாமே இருக்குண்டு. அதை விட இங்கே கணக்கு வந்து நூடுல்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, அப்படி எல்லாமே வந்துருக்கு. நீங்கள் இங்கே வந்தால் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். என்ன வர்ற நேரம் சும்மா ட்ரை பண்ணிக்கொள்ளலாம்.
ம்
அவ்வளோதான். இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.
பாய்.